Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் பாரத் ரீப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ரீப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவுடைய four seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி மூணு மாடல் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த வண்டி கூடவே ஒரு பாரத் ரீப்பரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. சோளத்தட்டு அறுவடை செய்யும் இயந்திரம், வண்டி மற்றும் ரீப்பர் ரெண்டுமே செட்டாக கொடுத்துட்றாங்க. வண்டியுடைய இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி மற்றும் ரீப்பருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் பக்கத்தில் தெற்குப்பட்டி கிராமம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க. தொடர்பு எண் டைட்டில்லையும் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவுடைய four seven five D I Sarpanch model வண்டி மற்றும் ரீப்பர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.